ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். சரியா, வள்ளுவன் சொன்னது போல் ஏன் ஐயா புண்ணியம் செய்ய சொன்னா, புண்ணியம் செய்ய சொன்னது நோக்கமே இப்போ இது மாதிரி உள்ள கொனைக்கேடு தீர வேண்டும், பெருந்தன்மை வர வேண்டும், மரணமில்லா பெருவாழ் பெறுவணும். இப்போ புண்ணியம் செய்கிறோம், பூஜை செய்கிறோம். பூஜை செய்ய செய்ய புண்ணியம் செய்ய செய்ய கொனைக்கேடு நீங்கும், மன்னிக்க மனப்பான்மை உண்டாகும், இந்த ரத்த அழுத்தம் வராது. என்ன ஏன் என் ரத்த அழுத்தம் வருதுன்னு விடாமல் சிந்திக்கிறான். சரி, அது என்ன ஆகுமோ, மனைவி நோயாக போட்டுட்டா, மனைவிக்கு புத்துநோய் வந்துடுச்சு, என்ன ஆகுமோ, பிள்ளைகளை வச்சு என்ன செய்ய போகிறோமோ, இதே சிந்திச்சுட்டு இருப்பான். திருவள்ளுவர் துணை இருந்தால் என்ன ஆகும்னா, அவ வினைக்கு அவ அனுபவிக்கிறா, அவ நம்ம என்ன செய்ய முடியும், புத்துநோய் வந்துடுச்சு, முடிஞ்ச மட்டும் பாதுகாப்போம், நடக்கிறது நடக்கட்டும். கனவு கவனிக்கணும். கவனி அதையே சிந்திச்சு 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 இரவு பகல் இரவு சிந்திச்சு சிந்திச்சு அப்படியே முடிவு தெரியாமல் அப்படியே உட்காந்துருப்பான். இவர்களுக்கு அளவு கடந்து நோய்வாய்ப்படுவார்கள். சாப்பிட சாப்பிட முடியாத, தூங்க மாட்டான், அப்படியே இருப்பான். திருவள்ளுவர் துணை இருந்தால் என்ன செய்வான், அவ வினைக்கு அனுபவிக்கிறா, மருத்துவம் செய்கிற, நடக்கிறது நடக்கட்டும், நீ ஏன்டா போட்டு வாட்டிக்கிட்டு இருக்க, ஏன்ப்பா ஓட்ட, நீ ஓட்டாம நீ ஏன் இவ்வளோ கவலைப்படுற, போட்டு வாட்டாத, நடக்கிறது நடக்கட்டும். இந்த பக்குவம் அந்த மனசை புரிந்து கொண்டு மனசுக்கு அதிக சுமை தரக்கூடாது. நம்ம எவ்வளவு சுமை தந்தாலும் கவலைப்பட்டாலும் நடக்கிறதா நடக்கும், நீ ஏன் போட்டு வாழ்ட்டிக்கிற மனமே அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஆசை இருக்கணும். பிள்ளைகள் சில பேருக்கு பிள்ளைகளுக்கு நோய் வரும். பிள்ளைகள் நோய் வந்தால் போது தாய் தந்தைக்கு நோய் வந்ததாக அர்த்தம். பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமை செய்யலாம். விஷயம் தெரிந்தவர்கள், நான் பாசம் உள்ளவன், நீ பாசத்து பந்தத்தை நீக்க முடியாது. விஷயம் தெரிந்தவர்கள் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லைனாவோட சரி நம்ம கடமை செய்கிறோம், அப்புறம் கடவுள் செயல், நமக்கு ஆசன் கைவிட கடவுள் கைவிட மாட்டான். நடக்கிறது நடக்கணும்னு ஒரு சுமையை மனசில் சுமையை நீக்கிக் கொள்ள வேண்டும். சுமையை நீக்கிக் கொள்ளாதவன் நிச்சயமாக பூஜை செய்ய முடியாது. சரி, அளவு கடந்து கடன் இருக்கு, என்ன ஆகுமோ, நம்ம வீடு ஏலத்துக்கு போகுமோ, என்ன ஆகுமோ, வீடு ஏலத்துக்கு போடுமானே. எந்த வீடு ஏலத்துக்கு போட்டாங்கன்னா எந்த வீடு வந்தால் என்ன, நடக்குது நடக்கட்டும், இதை பற்றி சிந்திக்க உனக்கு அவசியம் இல்லை. கடன் வரட்டும், நடக்குது நடக்கட்டும். இந்த மாதிரி ஒரு மனசு சுமையை தீர்த்து கொள்வதற்கு திருவள்ளுவர் துணை இருக்கணும்.